பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மஞ்சமல சுவாமி கோயில் காளை அவிழ்த்தப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர்.
தமிழர்களின் பாரம்பரிய நிகழ்வு என்றால் அது ஜல்லிக்கட்டு போட்டிதான். பாண்டியர்களின் வீரம் சொல்லும் விளையாட்டாக இன்றும் உள்ளது. பாண்டியர்களின் அடையாளத்தை தாங்கி நின்ற ஜல்லிக்கட்டு. இன்று பாண்டியர்களின் அடையாளத்தை சில திராவிட கூட்டங்களின் உதவியால் பாளையப்பட்டு நபர்கள் அளித்துள்ளார்கள். பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியானது காலம் காலமாக பாண்டியர்களின் வழிவந்த பாலமேடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை நடத்தி வந்தார்கள். ஜல்லிக்கட்டு போட்டியானது தற்போது அரசாங்கம் கட்டுப்பாட்டில் உள்ளதால் பாலமேடு பாண்டியர்கள் ஆகிய தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது என்றுதான் காலம் காலமாக முதல் காளையாக பாண்டியர் வழிவந்த தேவேந்திரர்கள் காளை அவிழ்த்து விடும்போது, ஆனால் சென்ற ஆண்டு மூர்த்தி என்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சரின் சாதிய வன்மத்தால் தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை என்று சொல்வதை தடுத்துள்ளார். காலங்காலமாக தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டில் தமிழர்களின் அடையாளமாக தேவேந்திரகுல வேளாளர் என்ற தமிழ் சமூகத்தின் பெயர் குறிப்பிடக்கூடாது என்று சொல்லுவதற்கு சாதிய வன்மம் மட்டுமே காரணம். இத்தனை ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை கூறியதால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது, எந்த ஒரு கலவரமும் கிடையாது, ஜாதியை மோதல்கள் வந்ததில்லை. ஆனால் திராவிடத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு தமிழ் சாதிகளின் வரலாற்றை அழிக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறார்களா என்ற சந்தேகம் வருகிறது. அதுவும் குறிப்பாக மூர்த்தி என்ற அமைச்சர் மதுரையில் பொறுப்பேற்ற பின்பு தான் இவ்வளவு பிரச்சனைகள். சின்ன உடப்பு பிரச்சனை பற்றி கண்டுகொள்வதில்லை. ஜல்லிக்கட்டில் தேவேந்திரர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. சொந்த பட்டா நிலத்தில் இம்மானுவேல் சேகரன் வரைபடம் வரைந்ததற்கு காவல்துறை 100க்கும் மேற்பட்ட காவல்துறை ஐயாவின் படத்தை அளித்துள்ளார்கள். தொடர்ந்து தென் தமிழகத்தில் படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படி மதுரையும் மதுரை சுற்றியும் தேவேந்திர குல வேளாளர்களின் அடையாளம் அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு துணை போகும் அமைச்சர் மூர்த்தி என்ற சந்தேகம் வருகிறது. பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி பாண்டியர்களின் விளையாட்டு போட்டி. அது பாண்டியர்களின் அடையாளம். பாலமேடு என்ற ஊரில் இன்றும் வாழக்கூடிய ஜாதி தேந்திரகுல வேளாளர் மக்கள்தான். மஞ்சமலை கோவில் காளை தேவேந்திரர் வேளாளர் கோயில் காளைதான். மஞ்சமலை கோயில் தேவேந்திரகுல வேளாளருக்கு பாத்திக்கப்பட்ட கோவில்தான். அதனால் பெயரை மட்டும் அழித்துவிட்டால் பாண்டியர்களின் அடையாளத்தை அனைத்தையும் அழித்துவிடலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் அவிழ்த்து விடப்படுகிறது என்று சொல்ல தடை விலக்கப்பட்டுள்ளது.
அதனால் இந்த ஆண்டு பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பாண்டியர் குல உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை என்று சொல்ல வேண்டும். அல்லது பாண்டிய குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு மதுரையில் உள்ள ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும். பாலமேடு தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இதை கொண்டு செல்லுங்கள். மதுரையில் உள்ள தேவேந்திரர்களே, நீங்கள் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் உங்க அடையாளத்தை இழந்து விட்டீர்கள் என்றால் மதுரையில் இருக்கிற ஒட்டுமொத்த அடையாளத்தையும் இழந்ததற்கான சமம். பாண்டியர்களின் வழிவந்தவர்கள் என்று பாராளுமன்றத்தில் நிரூபித்துள்ளோம். கேரளா நீதிமன்றத்திலும் பள்ளர்களே பாண்டியர்கள் என்று தீர்ப்பு உள்ளது. அதனால் பாண்டியர்கள் வழிவந்தவர்கள் பள்ளர்களின் அடையாளத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த முறை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பாண்டியர் குல உறவின் முறைக்கு பாதிக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது என்றுதான் வர வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த மதுரை தேவேந்திரர்களும் அதற்கான வேலை செய்ய வேண்டும். நம்முடைய அடையாளமான பாண்டியர்களின் அடையாளத்தை விட்டுக் கொடுக்கக்கூடாது. பலருக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அனைத்து கோவில்களிலும் கிடைக்கும் முதல் மரியாதையும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கிடைக்கும் மரியாதையும் பொறுத்து கொள்ள முடியாமல் பலரும் உள்ளார்கள். அவர்கள் சாதிகளுக்கு அந்த மரியாதை கிடைக்கவில்லையே என்ற காழ்ப்புணர்ச்சி உள்ளது. அதற்கு நாம் ஒன்று செய்ய முடியாது. காலங்காலமாக மரியாதையை கிடைக்கிறது என்றால் அதற்கு நம் முன்னோர்கள் வாழ்ந்த வரலாறு அப்படிப்பட்டது. பாலை நிலத்தில் களவு தொழில் செய்து கொண்டிருந்திருந்தால் இந்த வரலாறும் இந்த சிறப்பு முக்கிய பண்பாடும் கலாச்சாரமும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கிடைத்திருக்கிறது. பள்ளர்கள் மருத நிலத்தை உருவாக்கி அதில் நெல்லை விளைவித்து குடும்ப நாகரீகத்தை உண்டாக்கி பாண்டியர்களின் ஆட்சியை உருவாக்கி மாபெரும் பேரரசாக இருந்ததனால் காலங்காலமாக முதல் மரியாதைகளும் பண்பாடுகளும் கிடைத்து வருகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் வரலாற்றை அழிக்க பார்க்கிறார்கள். தமிழர்களின் முதன்மை இனமான தேவேந்திர குல வேளாளர் அடையாளத்தை அழித்தால் அது ஒட்டுமொத்தமாக தமிழர்களின் அடையாளத்தை அழிப்பதற்கு சமம். பள்ளர்கள் வரலாறு தான் தமிழர்களின் வரலாறு. இதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நிதர்சனமான உண்மை இதுதான். பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி பெயர் இருக்கக்கூடாது என்று சொல்லும் நீதிமன்றம் ஏன் கட்சிகள் இருக்கக்கூடாது என்று சொல்லவில்லை? ஆளும் கட்சி தலைவர்கள் படத்தை விளையாட்டு வீரர்கள் டி ஷர்ட் பயன்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? கட்சிகளை கடந்ததுதான் விளையாட்டு போட்டி. அதில் கட்சிகளின் அடையாளத்தை திணிப்பது எந்த மாதிரியான விதிமுறைகள்? தமிழர்கள் அடையாளம் இருக்கக்கூடாது, திராவிட கூட்டங்களின் அடையாளம் இருக்கலாமா? இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள நிலைமை. ஜல்லிக்கட்டில் ஜாதி பெயர் உள்ளது என்று தடை செய்த திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியும் மற்றும் நீதிமன்றமும் ஏன் ஜாதி பெயர்களில் இயங்கப்படும் பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளில் ஜாதி பெயர்களை அகற்ற ஏன் உத்தரவு போட முடியவில்லை? ஜல்லிக்கட்டில் மட்டும்தான் ஜாதி உள்ளது போல் தடை செய்யப்பட்டது வியப்பாக உள்ளது. சாதி பார்த்துதான் இட ஒதுக்கீடுகள் தரப்படுகிறது. சாதியை ஒழிக்க நினைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி மற்றும் நீதித்துறையும் ஏன் சாதி இட ஒதுக்கீடுகளை நீக்குங்கள்? அனைத்து சாதியிலும் கஷ்டப்படும் மக்கள் உள்ளார்கள். பொருளாதார அடிப்படையில் இட ஒதுக்கீடுகள் கொடுங்கள்.
இப்படி கொடுப்பதுதான் சாதி ஒழிப்பு. ஆனால் அதனை செய்ய மாட்டீர்கள். அனைத்து சாதியினரும் சண்டை போட வேண்டும். அதற்கு சாதி இடஒதுக்கீடுகள் வேண்டும். ஏதோ ஜல்லிக்கட்டு போட்டியில் சாதி பெயரை நீக்கினால் சாதியை ஒழித்த மாதிரி பேசுறானுங்க. ஜல்லிக்கட்டு போட்டியானது தமிழர்களின் அடையாளம். காலம் காலமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்திக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை என்று மீண்டும் கூற அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் பாண்டியர் வழிவந்த தேவேந்திரர்கள் இந்த முறை பாண்டிய குல சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட மஞ்சமலை கோவில் காளை என்று சொல்லப்படும்.
அதிகாரம் அந்தஸ்தன் பரம்பரை சொத்துலடா. பிறந்தவனுக்கு பங்கு போட்டு கொடுக்கறதுக்கு அது என் சொத்து, எனக்கு மட்டும்தான் சொந்தம். நான் சாகுற வர காலை ஏன் பேர்ல இறங்கும்.
பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட.
காடெல்லாம் அரசாங்கம்.